இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் குருமாவுக்கு என்னென்ன தேவைன்னா பட்டை, கிராம்பு, தக்காளி, உருளைக்கிழங்கு, வெங்காயம், பச்சை மிளகா. இறக்கிடலாம் உள்ள. எப்படி போட்டோடனே வந்துருச்சா? அதான் நம்ம மாவு பிசையிறதுலையும் நம்ம உருட்டுறதுலையும் அப்புறம் வந்து வேறு லெவலில் வச்சாச்சு.
தப்பு சொல்லக்கூடாது மகா, எல்லாமே கரெக்டாக இருக்கணும்.
நான் எடுத்து சாப்பிடு, சாப்பிட்டு பார்த்து சொல்லு.
எதை திங்கிறதுனே தெரியல.
பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கிச்சானா?
எதையோ ஒன்று எடுத்துன்றா. ஹாய் ஹலோ மக்களே, welcome to monu world. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்ய போகிறோம்னா பூரி செஞ்சு டிஃப்ரெண்ட்டாக வந்து கறி குழம்பு வச்சு அதை சாப்பிட போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பிசையறதுக்கு வந்து முட்டையோட சுற்றிக்கலாம். எல்லோரும் வந்து பூரி குருமா தான் செஞ்சுருப்பீங்க. ஆனால் எங்கள் வீட்டில் வந்து கறிக்குள்ள கறி குழம்பு வச்சு அப்படியே குருமா மாதிரி செஞ்சிருவாங்களா, டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். சரி அதே மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சாச்சு. உப்பு, இது வந்து சோடா உப்பு. சோடா உப்பு வந்து அளவு பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து இது ஒரு கிலோ மாவு, ஒரு கிலோ மாவுக்கு ஒரு ஐம்பது பூரி வரும். ம் வெங்காயம் தக்காளிலாம் இருக்குது. அப்படியே இந்த கறி குருமாவில் உருளைக்கிழங்கு போட்டோம்னா இங்கே வேறு லெவலில் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் குருமாவுக்கு என்னென்ன தேவைன்னா பட்டை, கிராம்பு, தக்காளி, உருளைக்கிழங்கு, வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தழை, அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் வந்து மிளகுத்தூள், அப்புறம் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி மசாலா. இது இருந்துச்சுன்னா வந்து அப்படியே இது கிரேவி மாதிரி செஞ்சிடலாம். கிரேவி மாதிரி செஞ்சோம்னா வேறு லெவலில் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கெல்லாம் போடுறோம், என்னடா உருளைக்கிழங்கெல்லாம் போடுறோன்னு பார்க்காதீங்க, டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும், உண்மையாக வேறு லெவலில் இருக்கும். அதுவும் இந்த சிக்கன் கூட வந்து அப்படியே இந்த உருளைக்கிழங்கெல்லாம் அப்படியே சரியான டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பட்டை கிராம்பு போட்டுக்கலாம். அடுத்து வெங்காயம் போட்டுக்கலாம்.
நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இஞ்சி பூண்டு விழுது
ஏய் முள்ளு ஏற்றிக்காதடா
ஓரமாக வைங்கடா காலையில் ஏறு
விறகு கொஞ்சம் உள்ளதல்ல மாப்பிள்ள. மாப்பிள்ள வெளியில இருந்தா நல்லா உள்ளதல்ல கூடாது.
என்னால் நிற்கவே முடியல. தக்காளி போட்டுக்கலாம்.
உங்களோட சேர்ந்து நான்
சும்மா செய்ய போகிற கிரேவி வந்து வேற லெவலில் இருக்கணும். பிரசாந்த் வாழ்க்கையில் வந்து இது மாதிரி ஒரு கறி கிரேவி வந்து பூரிக்கு வச்சு சாப்பிட்ருக்கவே கூடாது. கறி கிரேவி வச்சு சாப்பிட்ருக்கியாடா பூரிக்கு?
குருமா
நீடா குருமா தானா? விடு, இன்னைக்கு வேற லெவலில் செஞ்சிடலாம். குகா வா, மாட்டுனா மட்டனு சிக்கனா சிக்கனுன்னு ஒரு சமையல் சாப்பிட்டு போ. ஏய் வாடா, பூரி தின்ட்டு போடா. பூரி சாப்பிட மாட்டியா? சரி வா, சப்பாத்தி சுட்டு. மீ மீனா? சரி வா, சப்பாத்தியா சுட்டு தரேன்.
எங்கிறதுலடாங்க
சப்பாத்தி சாப்பிடுவான்டா, பூரி சாப்பிட மாட்டான்.
ஏன்டா
உடம்பு ஏறிடும்ல. அடுத்து பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா போடணுன்னா போட்டுங்க, இல்லைன்னா போட தேவையில்லை. சும்மா ஒரு காரம் கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கும். உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். பார்த்தாவே எல்லாம் கறி மாதிரி அப்படியே பீஸ் வந்து பெருசு பெருசாக போட்டாச்சு. ஏன்னா அப்போ தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அப்படியே மசிச்சு போட்டோம்னா, ரொம்ப மசிச்சோம்னா வைங்க அப்படியே இது மாதிரி ஆயிரும், குருமாவுக்கு போடுற மாதிரி ஆயிரும். அதனால கறியோட டேஸ்ட் அப்படியே இதுலேயும் இருக்கும். அப்படியே கறி இறக்கிடலாம் உள்ள. ஏய் என்னடா தீப்புரி திருமுகம். அப்படியே அந்த ஒரு சட்டி குழம்பு அப்படியே தண்ணி மட்டும் லைட்டாக ஊற்றி அப்படியே கறியை நல்லா வேக விட்டு அப்படியே கிரேவி ரேஞ்சுக்கு அப்படியே இறக்கிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி மசாலா தூள் போட்டுக்கலாம். இதில் க எல்லாம் கொத்தமல்லி தூள் அதெல்லாம் வந்து மிக்ஸ் ஆகிருக்கும். பெப்பர் தூள் வந்து கொஞ்சம், பெப்பர் தூள் போடணும்னு தேவையில்லை, இருந்தாலும் பெப்பர் தூள் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்.
புரியல. உகா விறகு எடுத்துட்டு வா.
அவனே தண்ணி கேன் போட வந்தான்.
உகா விறகு எடுத்துட்டு வா. விறகு.
குகா கறி சாப்பிடதா கூடாதா? பார்க்கலாமா? பார்க்கக்கூடாதா? ஆ பார்க்கலாமா? சரி சேனலில் பார்த்துரு. பார்க்குறியா? வீடியோ பார்க்குறியா ரெகுலரா?
ஆ
சரி அப்படின்னா ஒரு பூரி ஒன்று தின்ட்டு போ.
தண்ணி மட்டும் அப்படியே லைட்டாக கொஞ்சம் ஊற்றிக்கலாம். வேகிற அளவுக்கு, கறி வேகிற அளவுக்கு ஊற்றிடலாம். ஊற்றிட்டு லைட்டாக கிரேவி பார்த்து வச்சிடலாம்.
உனக்கு நல்லா பத்திரமா பார்த்துக்கோ.
கறி எப்படி இருக்கு?
கறின்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு நடுவில் வச்சு கொடுத்துருவாங்க.
அதான்டாடா கறி எப்படி இருக்கு?
கேர்ஃபுல்லாக வச்சுக்கோ.
பிரசாந்த் உனக்கு நான் தான்டா வைப்பேன் கறி.
ம் போன டைம் நீ இலை புரோட்டால வச்சதே போதும்டா சாமி.
ஆ டேய் இதெல்லாம் கறிடா. இதெல்லாம் குகா
போனை போட்டு கொடுத்தலாம்டா. டேய் ஆமாடா.
ஓ கறியில் போட்ட உருளைக்கிழங்கு திம்பியா? அதுவும் திங்க கூடாதா?
எலும்பு இல்லை, எலும்பு இல்லாத கறி.
என்னடா
ஏன்னா
ஏடா உருளைக்கிழங்கு தான்டா, திங்க மாட்டியா?
வேற லெவலில் இருக்கு. இங்கே பாருங்க.
போட்டுட்டா
கொஞ்சமாக போகணுண்ணா.
ம் பார்த்து போடு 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 போடு.
போட்டுட்டா.
ஆ அது வந்து அந்த வெங்காயத்து கூட உரைக்காது. போடணும் இன்னும் கொஞ்சம்.
ஏ அன்னைக்கு மாதிரி
ஏய் போடுறா. ம்
எனக்கு உளுப்பா உளுப்பா இருந்தா கூட பிரச்சனை இல்லை.
வேற லெவலில் வந்துட்டு இருக்கு. நல்லா வேகட்டும். ஓகேவா? பொறுமையாக சாப்பிட்டுக்கலாம்டா.
ஏன் நாளைக்கா
நாளானிக்கு சாப்பிட்டுக்கலாம். இந்தாடா அப்படிடா. எந்திரிச்சு அந்த சைடு இருந்துரு.
வேற எல்லாம் வாங்க வேற ஊத்துது. அங்க வேற மோகா ஊத்துது.
வேர்வைதான்.
வேர்வைன்னு தான் போறோம்.
அதுக்குள்ள நம்ம போய் பூரிக்கெல்லாம் உருட்டி வச்சிடலாம்.
ஏன் மழை பார்க்கலையா? மாக சரி நம்மளுக்கு சொன்னா அது சண்டைக்கு வந்துடுவாங்க.
எண்ணெயை தடவி போடுறத விட மாவு போட்டு போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வரும். ஓகேவா பிரசாந்த்?
சரி இது கொடுங்க. கரண்டி எங்க?
ஜோப்பில்
டேஸ்ட்ல பார்க்கணும்ல.
டேஸ்ட் பார்க்குறேன்னு கறி எடுத்துன்றாரு. டே குகா பார்த்துக்கோ. நல்லா மாவில் போட்டு போட்டோம்னா கொஞ்சம் நல்லா வரும். எண்ணெயை விட கொஞ்சம் மாவு இருக்குல்ல, கோதுமை மாவு, கோதுமை மாவு நல்லா தூவிட்டு கொஞ்சம் போட்டோம்னா வைங்களேன் கொஞ்சம் நல்லாயிருக்கும். உருட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
டேஸ்ட் பார்க்குறியாடா புகா? குழம்பு தான் டேஸ்ட்.
அவன் அசைவம் இல்லை சைவம் மாமாடா. மாவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உருண்டையெல்லாம் மொத்தமாக போட்டுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா ஒரு சேஃபு. ஒரு ரெண்டு சாப்பிட்டாவே வந்து வயிறு நம்பிடும். அது இல்லாமல் கொஞ்சம் புஷ்ஷுன்னு எந்திரிச்சு வரும்.
நாலு உருளை.
உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட வேண்டியதா.
ஏ அங்கே பாரு டேய் மோகா,
பர்ஃபெக்ட், சரியான டேஸ்ட்டு.
இங்க பாரு இதுல எரியும் போயிட்டு இருக்குடா.
ஏ ஒரு பூரி சுட்டு நான் எப்பயோ கொஞ்சம் தொட்டு சாப்பிட்டுக்கிட்டேன் அப்படியே. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு, இறக்கிடலாம்.
ஆ இது போட்டு போடு. கொத்தமல்லி தழை
அதை அப்புறம் கூட தூக்கி விட்டுக்கலாம். அப்படியே வந்து குண்டாவில் இது பண்ணிடலாம்.
ஏ பிரசாந்த, இலைய எடுத்துட்டு பொறுமையா வா. ஆ பாக்கு தட்டை எடுத்துட்டு தண்ணி பிடிச்சிட்டு வா. அது வரைக்கும் இந்த ரெண்டு ரெண்டு பூரி மட்டும் சும்மா வீடியோக்காக எடுத்துட்டு இருக்கேன். நான் திங்க மாட்டேன்டா. நான் வரவங்க ரெண்டு திண்டலாம், பசி தாங்க முடியல. காலையில் போகவே இருக்குங்களே. பார்த்தீங்கன்னா தெரியும், இன்னும் நல்லா புஷ்ஷுன்னு வரும், பார்த்துக்கலாம். ஆளுக்கு ஒன்று போட்டா வர வரைக்கும்
ம்
இன்னும் ஹீட்டாக ஹீட்டாக இன்னும் நல்லா வரும். எப்படி ஏய் வந்துட்டான்டா.
ஜெயிச்சிட்ட மாறா.
அவன் வரங்களே தின்னுவோம்ல, வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். பூரி பறிக்கிற மட்டும் கொஞ்சம் வந்து அடுப்பு மட்டும் கொஞ்சம் நல்லா வச்சுக்கோங்க. நல்லா எந்த அளவுக்கு எண்ணெயை ஹீட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா புஷ்ஷுன்னு வரும். எப்படி போட்டோன்னே வந்துருச்சா? அதான் நம்ம மாவு பிசைறதுலையும் நம்ம உருட்டுறதுலையும் அப்புறம் வந்து நம்ம எந்த அளவுக்கு எண்ணெயை ஹீட் பண்ணுறோமோ அந்த அந்த இதில் தான் வந்து இப்படி புஷ்ஷுன்னு வரும். கடையிலலாம் எந்த அளவுக்கு இப்படி வந்துருக்கும் பார்த்தீங்களா? கடையில் வந்த மாதிரி வந்துருச்சாண்டா.
ம் மாவு வந்து திக்னஸ் அதிகமாக இருந்தால் புஷ்ஷுன்னு வருமா?
போட்டு மாதிரி இருக்கு.
ஆமாம், நல்லா அப்படியே கொஞ்சமாக மாவு பிசைஞ்சோம்னா வராது.
நைஸாக இருந்தால் அந்த மாதிரி வராது. திக்னஸ் அதிகமாக இருந்தால்
ம் மாவு கொஞ்சம் பெருசாக பிடிக்கணும். அப்புறம் வந்து உருட்டுறப்ப நல்லா பார்த்து கொஞ்சம் நடுவில் எங்கேயும் கீரை விழுவாமல் இருக்கணும். அப்புறம் எண்ணெயை வந்து நல்லா ஹீட்டாக வைக்கணும். நான் வரவங்கள சாப்பிடலாம், அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்கட்டும். இந்த ரெடி ஒரு கரண்டி கறி எடு உங்க வரவங்கள.
கறி வேணாம் நட்டுச்சு.
ஏ மாட்டிக்கும்டா வந்தானே. பாவமாக இருக்குது பிரசாந்த் பார்த்தா.
அவன் கிடக்கிற நாய்
அவன் கிடக்குறான், இது நல்லா இருக்கு. நான் ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு சாப்பிட்றேன்.
பீஸ் ஒன்று வச்சுக்கோ.
கேட்டால் மக்களுக்காக அப்படின்றேன். செம்மடா
சூடாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
சூடாக இருக்கு. இங்கே வா, வேற லெவலில் இருக்கு உண்மையா. ஐயோ வந்துட்டானுங்கடா.
அதுக்குள்ள வந்துட்டானுங்க. மாப்பிள உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணாரு, போய் பார்த்துட்டு வாப்போ.
அவனை காட்டு, அவனை காட்டு. சூப்பரா டேய்.
போட்டான்டா, சூப்பர்ரா.
ஏய் அது இது ரிவ்யூக்காகடா. நான் எப்பயுமே சாப்பிட்டு காட்டுவேன்.
மாப்பிள என்ன மாப்பிள நினைச்சேன் நீ?
டேய் நான் எப்பயுமே சாப்பிட்டு காட்டுவேன்னு எல்லாருக்கும்.
பாகுபலி மாதிரி கல குடத்தை தூக்கிட்டு வந்துட்டுருக்காரு.
நான் இங்க காட்டுறேன்.
வேற லெவலில் வந்திருக்கு.
எனக்கு கொஞ்சம் கொடுங்கடா.
மாப்பிள்ள குண்டாவே உருவாத மாப்பிள்ள, இரு மாப்பிள்ள. இப்போ எடுத்துன பீஸ் தருவான் பாத்தியா?
பீஸ் தான் நல்லா இருக்கும்.
எப்படி சூப்பராக வந்துருச்சா?
சுடுது வேற.
சுடு அவதி எடுத்த மாதிரி திங்க கூடாது. நான் பொறுமையாக தின்னுட்டு இருக்கேன்ல.
இதுக்கு தான் உனக்கு ஏன் உன்னை சேர்த்திக்கிறதுலாம் இப்போ தெரியும்.
எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு மாப்பிள்ள? நீ திங்கிறதுலே தெரியுது டேஸ்ட் நல்லா இருக்குன்னு.
வா
உனக்கு கறி குழம்பு இல்லை, வெறும் பூரி.
கொஞ்சம் போட்டு மாடா.
கொஞ்சம் லைட்டாக விடா.
டேய் வேலையை பார்க்கலாம்டா போக.
டேய் டேய் இல்லடா, வீடியோக்காகடா.
வீடியோக்காக தான்டா திண்டு பார்த்துக்கண்டா.
ம் வச்சு சாப்பிடுங்களா நீங்களும் கொஞ்சம்.
கேக்குது கேக்குது.
இங்க போ போ.
டேய் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடுப்பாட்டு கரிஞ்சிட்டு இருக்குது.
நீ சாப்பிட்றா கேமராமேன்.
கேமராமேனும் சாப்பிட்டு பாவம். டேய் அவனுக்கு ஒரு பூரி இல்லையா? டேய் அவனுக்கு கொஞ்சம் பிச்சு கொடு பூரியா.
டேய் இந்தா டேய் சாப்பிடு, சுட்டக்கப்புறம் சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் அந்த அந்த பீஸ் வச்சு சாப்பிடணும் மாப்பிள்ள, அப்பதான் நல்லா இருக்கும்.
அது நம்ம தனியாக சாப்பிட்டுக்கலாம்.
அந்த பீஸ் கீழே வந்து
அடி பொலி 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 பொலி. அருமை.
வேற லெவலில். டே
ஒர்த்து.
ஒருத்தா அந்த இந்த குருமாவோட இது நல்லா இருக்குல்ல?
ம் என்ன காஞ்சிட்டு இருக்குது? ஏ போது சுட்டத்துக்கு அப்புறம் திங்கலாம்டா.
ஏ போதும்டா. டேய்
பாரு ஊத்திக்கிட்டே இருக்கிறான் பாரு. அவ்வளோ என்ன சாப்பிட்டான் ரெண்டு பேரும்.
அவனுக்கு பூரி கொடுத்தீங்களா? நல்லா இருக்காடா? எங்கடா பிச்சு வச்சிருந்து எடுத்து தின்னுட்டு இருக்கிற?
அப்புறம் ஒன்றா உண்டது என்னடா
சரி போய் வேலையை பார்க்கலாம். இது வந்து உங்களுக்காக வந்து ஒரு ரெண்டு பூரி மட்டும் சுட்டு காட்டினேன். கறி வேற லெவலில் வந்துருச்சு.
இன்றைய ஸ்பெஷல் நாளைய விருந்து.
தண்ணி எடுத்து கை கழுவிட்டு வேலையை ஆரம்பிக்கலாம்.
அவ்வளோதான்டா. ரெடியா?
ம்.
டேய் பேசுனீங்கன்னா அப்புறம் தெரியும் மெண்டல். பேசாம போடு. பார்த்தீங்களா எந்த அளவுக்கு புஷ்ஷுன்னு வந்திருக்கு. அடுப்பு எந்த அளவுக்கு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு புஷ்ஷுன்னு வரும். அப்பா அடுப்பு எரிக்க எரிக்க நல்லா புஷ்ஷு புஷ்ஷுன்னு வந்துட்டு இருக்கு. போடு போடு, பட்டு பட்டுன்னு போடு. ஏன் இரு, அதுலேயே போட்டுறாத.
எப்படியோ தான் பாத்தியா, கடைசியாக வந்தாரு விநாயக் விருதா.
குண்டா இருந்தா மட்டும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க, இப்போ பூரி மட்டும் குண்டா வேணுங்கிறாங்க.
போடுறா ஆட்டை போடுறா ஆட்டை போடுறா.
ஆட்டை போட்டாச்சுடா, நம்புறதாண்டா பாக்கி.
ஃபைனலா
ஆமா,
என்ன பொட்டச்சிக்கிட்டு நிற்கிது ஹார்ட்டு. டேய் செமடா டேய், எந்தரா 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 டே மாறா எந்திரி. ஆ எந்தரா டே, இன்னும் கொஞ்சம் அந்த கொஞ்சம்.
என் லவ் எப்பவுமே எந்திரிக்கண்டா.
என்னடா ஒன் உன் லவ் எந்திரிக்குமா?
ஒன் சைடு தான் எந்திரிக்கும்.
என்ன ஒன் சைடு
ஒன் சைடு லவ்
உனக்கு, அதனால தான் ஒன் சைடு நீ போ. அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, வாங்க சாப்பிடலாம்.
சாப்பிட்றதுக்கு கை காலெல்லாம் கழுவி பல்லு விளக்கி ரெடி மாறு.
அப்படியே பூரியை மலை மாதிரி குமிச்சு வச்சாச்சு. வேற லெவலில் வந்துருக்கலாம்.
அப்பனே முருகா, எல்லாத்தையும் தின்னு எந்திரிச்சிடணும்.
எல்லாத்தையும் தின்னா செத்து போயிடுவோம், நாளைக்கு செத்து கிடப்பா வீட்டில்.
ஏய் தண்ணி கீழே எடுத்துட்டாதீங்க.
டேய் என்ன என்ன மண்டையில் புடனையில் சொருவிடு போகுது. நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டு செஞ்சு செஞ்சு சாப்பிடாதீங்க, எனக்கும் கொஞ்சம் கொடுங்க பார்சல் அப்படின்னு கேட்டாங்க. அதனால் கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு மூணு பூரி போட்டாச்சு.
என்னங்க சாதாரண
அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு, வேறு லெவலு. பிரசாந்த் பார்க்க வைக்கிறாரு.
பிரச்சனை முடிங்கிறாங்க.
சீண்டக்கூடாது கீழே.
ஏய் பச்சை மிளகாயை பார்க்காம தின்றாங்கடா.
பச்சை மிளகா சாப்பிட்றது நல்லதுன்னு உடம்புக்கு.
ஏன் வடக்கன் சனி.
உடக்கணிச்சு தான் பச்சை மிளகா உருளைக்கிழங்கு வச்சிருக்கிறதுக்குள்ள மாப்பிள்ள உனக்கு தான் உருளைக்கிழங்கு.
ஏய் உருளைக்கிழங்கு அப்படியே திங்க மாட்டியா? கறி வந்தோடனே உருளைக்கிழங்கு மறக்கிறானுங்கடா. ஆ ஏய் இருங்கடா சாப்பிட்டுக்கலாம், எதா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம், நானும் வந்துடுறேன்.
மாப்பிள்ள ஈரலாட்டுக்குது, மாப்பிள்ள ஈரலாட்டுக்குது.
ஆளுக்கு ஒரு கூறு எடுத்துக்கோங்க.
கூரா
அப்புறம் சோறா
முகம் நல்லா அலாசிட்டு ஊத்து.
கறியோட தண்ணி மட்டும் வருது.
கீழே போயிருண்டா.
ஏன்டா
உங்க உனக்கு வேண்டாம்ல? உனக்கு எத்தனை பூரி?
ஓகே.
பத்தா?
போது போ.
இல்லை இதுனா
ஏய் ரெண்டு சாப்பிடு, மண்ணுக்குள்ள வச்சிடாதடா. டேய்
அவர் ரெண்டு அது வந்து கொஞ்சம் டேமேஜாக இருக்குன்னால.
இல்லை இல்லை குழம்பு ஊற்றிட்டு இருக்கா?
அடே அப்பா, லைட்டாக குழம்பு ஊற்றிருச்சாமா திங்க மாட்டானாமா.
அப்படியே பார்த்துட்டு இருக்க.
அப்படியே ஊறுது.
அந்த பக்கமே எல்லாமே போகுதேன்னு பார்த்துட்டு இருக்கிறேன்.
அந்த பக்கம் நான் உட்காந்துக்கிறேன். உனக்கு உனக்கு எங்கடா காணும்?
எங்க எல்லாம் உருளைக்கிழங்கா வச்சிருக்கிறீங்கடா, எங்கடா திங்கிறது?
டேய், உன்னை யாரும் அங்க போய் உட்கார சொன்னா?
நெ- நெகிழ் இங்கதான் இருக்குன்னு இங்க உட்காந்தேன்.
ஏன் நெகிழுக்கு ஆசைப்பட்டீங்கன்னா அப்புறம் அப்படிதான்.
கறியெல்லாம் பாரு இப்ப அந்த பக்கம் போயிட்டு இருக்குது.
இதெல்லாம் எங்களுக்கு கரெக்டாக இருக்குமாங்க. நீ அப்படியே உட்காந்துக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அச்சி துப்பி விட்டு போயிடுவோம் எல்லாத்துலயுமே.
பரவாயில்ல மாப்பிள்ள, அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை மாப்பிள்ள.
அங்க வாரு எல்லாம் வாரு பட்டை கிராம்பு கறியா போகுது.
போதும். ரைட் மாப்பிள்ள.
இங்கே ஒரு அஞ்சு இருக்குண்ணா.
அப்போ இலை ஒன்று தேவைப்படும் மாப்பிள்ள, இறைஞ்சிட்டு வருவாங்க.
அதை அப்படி சாப்பிடல, வேற லெவல்ல வச்சாச்சு.
தப்பு சொல்லக்கூடாது மகா, எல்லாமே கரெக்டா இருக்கணும்.
நான் எடுத்து சாப்பிடு, சாப்பிட்டு பார்த்து சொல்லு.
எதை திங்கிறனே தெரியல.
பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கிறேன்னா
எதையோ ஒன்று எடுத்துன்றா.
ரசந்தன பெப்பரு.
இன்றைய ஸ்பெஷல் நாளைய வரலாறுடாமோ.
எப்படா இருக்கு கறியோட?
அருமையாதுடா. ஸ்ப்ரிங் ரோல் மாதிரி
சும்மா சொல்லக்கூடாது.
குகா குகனை ஏன்டா
டேய் அவன் வெஜ்ஜுடா. வெஜ்
இன்னும் சிக்கனும் அது நல்லா வந்திருக்கு.
வெந்துருச்சு நல்லா.
ம்
இப்போ
ஒர்த்து.
இதை அப்படி எடுத்து வச்சு
இவ்வளோ நேரம்
இது அஞ்சு வெஜ்ஜு.
இதை வச்சு இப்படி எடுத்து வச்சு அவங்க இருக்கிறாங்கடா.
தவம் இருந்ததுக்கு கிடச்சிருச்சு.
ஏன்டா அவன் வெஜ்ஜுட்டு போய் அவன் பாவம்டா, அவன்கிட்ட போய் கறி இப்படி திங்கணும் அப்படி திங்கணும்னு சொன்னீங்கன்னா அவன் பாவம்டா. டேய்
மாப்பிள்ள கொஞ்சம் கொஞ்சமா திங்கணும், நீ பாட்டு வச்சு அமுக்க கூடாது.
டேய் சாப்பிட்றா சாப்பிட்றா. பிரசாந்த் போய் தண்ணி கொண்டாரியா?
ம் கொண்டாடுவோம், பார்த்துட்டு இருங்க.
நீ போய் சாப்பிட்றா வரம்போ.
அதன்றா இது மண்ணாட்டுதுடா.
அது இது
மக்களே பாருங்க, எல்லாரும் நம்மளை விட்டுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கானுங்க.
மக்களை பாருங்கள்,
அலப்பற ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுச்சு, நம்மளை விட்டுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கானுங்க எல்லாம். ஏன்டா கடைசியில் என்னை வீடியோக்கு வச்சுட்டு எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க.
இன்னும் நல்லா இருக்குமா?
நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் சாப்பிட்றேன் நான்.
எதுக்கு சிக்கன் வச்சா?
பூரிக்கும் சிக்கனுக்கும்.
டேய் பொறுமையாக சாப்பிட்ற பிரசாந்த், ஒன்றும் அவசரம் இல்லை, எல்லாத்தையும் நீ தான் திங்கணும்.
ம்
குகா ஐயா வாய் எப்படி போயிடுச்சு? சாப்பிடு, அப்படியே சவுண்டோட சாப்பிடு, அப்படியே நடிப்ப என்ன வரைக்கும் கறக்கு முறக்குனியா. சாப்பிடு சாப்பிடு, கறக்கு முறக்குன்னு கடிச்சு சாப்பிடு. அது என்ன சப்பாத்தி ஆக்கிட்ட பூரிய?
ரிங் ரோடு ஏ நல்லா உள்ளாங்க பாரு.
அதான்டா உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி.
தின்னு பாப்பாங்க, தின்னு.
அதான்டா உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு சாப்பிட்டா தான்டா வடக்கன்ஸ்.
இப்படி வச்சு இப்படி பிரித்து இப்படி ஒரு உருட்டு உருட்டி கண்ணில் ஒத்திக்கிட்டு சாப்பிடுவேன்.
கண்ணில் கண்ணில் மசாலா போட்டு எரிய போகுதுடா டேய். அவ வாயா நீ பார்த்துட்டு இருக்க, உன் இலையை பாரு தின்னு கம்முன்னு.
நான் திங்கிறத ரசிக்கிறேன் நான்.
அவன் என்ன பொண்டாட்டியாடா என்னென்ன சொல்கிறான் பாரு டேய் தருமா, நீ சாப்பிட்றத அவ ரசிக்கிறானாமாடா. உருளைக்கிழங்கையில எடுத்து அங்கே வச்சு போட்டு
இதுலேயும் உருளைக்கிழங்கு தான் இருக்குது.
கறியெல்லாம் நான் உட்கார்றோக்கு வந்துருச்சாட்டிருக்கு.
மானமாக சாப்பிடலாம்டா போதுங்க. சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு இன்றையுடன் பெசலை நிறைவேற்றி சாப்பிட்டு காட்டுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வணக்கம். செய்திகள் வாசிப்பது நாராயணசாமி.
கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்மளும் டேஸ்ட் பண்ணி பார்த்தரலாம். ஏய் இப்படி சாப்பிடு, உண்மையாக வேற லெவலு.
பயங்கரம்.
அப்படி சாப்பிட்ற ஊற்றி விட்டு சாப்பிட்றதா சாப் மாப்பிள்ள பாரு, உள்ள சிக்கன் பீஸோட வச்சு
உண்மையாக வேற லெவலுங்க. வேணா வீட்டில் ஒரு டைம் ஆச்சும் ட்ரை பண்ணி பாருங்க, மாசா இருக்கு உண்மையா. ம் அப்படியே கிரேவியோட வச்சு உருட்டி
நாலு உருட்டு
வேற லெவலு. இந்தா
நல்லா வேலை.
பூரியை கொஞ்சம் போட்டு
ஏண்டா கோழிக்கறியெல்லாம் நீங்கள் திம்பீங்க, உனக்கு ஒரு பூரி கொடுத்து போட்டு.
நீ சாப்பிடலாம்.
ம்
பச்சை மிளகாய் தின்னு
சரி, கறியெல்லாம் பாருங்களேன் வேற லெவலில் வந்திருக்கு.
கிழங்கு பாருங்களேன், அருமையாக வந்துருக்குது. எனக்கு கிழங்கு, அவனுக்கு கறி.
கிழங்கு சாப்பிட்டீங்கன்னா நல்லது கிட்னிக்கு.
அப்புறம் எப்போ வந்தாலும் விட மாட்டேன், தின்னே இருக்கிற.
பச்சை மிளகா சாப்பிடுங்க.
வேற மாதிரி வேற மாதிரி.
தின்னா எல்லாம் ஒட்டுக்கா திங்கணும்.
அப் அப்படியே ஒரு கவர் இருந்துச்சுன்னா ஐயா அப்படியே ஒரு சுருட்டு சுருட்டி சவரமா வாக்கிடலாம், அந்த மாதிரி இருக்கு.
அப்பல என்னாச்சு?
நான் சவர்மா ஆகிட்டாப்ப பாரு, உருட்டிக்கோ, கறி உள்ளே வச்சு சவர்மா சுருட்டி. குக்கம் வேறு அப்படி பார்க்குறான். ஏன்டா குக்கா இவங்க தின்னு தொலைகிறானுங்களே.
மாசு.
மாசுனா மாசு.
குருமாலாம் பாருங்களேன், சும்மா வேறு லெவலில் இருக்குது. சொன்னேன்ல வெங்காயம் போட்டால் எந்த அளவுக்கு டேஸ்ட். ஏன்னா வெங்காயம் போட்டதுக்கு எப்படி வேறு மாதிரி இருக்குது. அப்படியே லைக் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ம் வேறு லெவல் டே. பாவம் நம்ம கேமராமேன் சுபாஷ் தான் எங்கே போயிட்டே, கொடைக்கானல் போயிட்டானா?
கொடைக்கானல் குத்தால அருவியில் என்ன மாதிரி போயிட்டார்.
டேய் சூப்பராக இருக்குதுடா டேய்.
தண்ணி கொடுங்கடா ப்ளீஸ்டா.
சாவு.
தொண்டையில வேற மாட்டிக்கிச்சு.
தம்பி பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க வந்திருக்கான். எந்த ஊரா தம்பி?
கூவம்.
எங்க?
கள்ளக்குறிச்சி.
கள்ளக்குறிச்சியா? கள்ளக்குறிச்சியிலும் வந்திருக்கான். அப்படியே மீன் பிடிக்க வந்தானா, சரி அப்படியே நம்ம எப்படி செஞ்சிருக்கோன்னு சொல்லி சாப்பிட்டு பார்க்கட்டும். நல்லா இருக்கா?
நல்லா.
பீஸ் எடுத்து சாப்பிட்டு பாரு.
பீஸ் சாப்பிடு, கறி அது. அங்கிருந்து வரீங்களா மீன் பிடிக்க?
இல்லைண்ணா,
கரும்பு வெட்ட வந்துக்கிறாங்க.
கரும்பு வெட்ட வந்து
கரும்பட்டன்.
ஓ, கரும்பேட்டை வந்துட்டு அப்படியே மீன் பிடிக்க வந்துட்டீங்களா?
இன்னைக்கு லீவு, ஞாயிற்றுக்கிழமை லீவு நாள் கரும்பு வெட்டுறதுக்கு.
ம் ஸ்கூல் லீவா உனக்கு? எப்படி அந்த தம்பி ஒன்று ஒரு பீஸ் வாங்கிட்டு போனான்.
எப்ப
அவன் வாங்கிட்டு போனான். அதுக்கு முன்னாடி ஒரு அந்த ஜோகித்னு ஒருத்தன் வாங்கிட்டு போனான். அவன் பேர் ஜோகித் தானே?
இல்லை சாப்பிட்டியா?
லோகேஷ்.
லோகேஷ்.
ம் சாப்பிட்டியா?
ஆ லோகேஷ் கனகராஜ்.
சாப்பிடலையா?
சாப்பிட்டு தான் மீன் பிடிக்க போகணும்.
சரி சாப்பிடு, இன்னொன்று வேணும்னாலும் சொல்லு, அதை சாப்பிட்டுக்கோ. நல்லா இருக்கா? ஃபோனில் வச்சுருக்கீங்களா?
யாரு
ஃபோன் வச்சுருக்கீங்களா? நாளைக்கு நீ யூடியூப்பில் வருவ.
டிவிலாம் வருவடா.
யூடியூப்பில் உண்மையாக தான் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் பாரு.
டிவிலையும் உடனே பார்க்குறேன். ஐயோ டிவிலையா அப்படின்னு.
அம்பார் மைக்கில் வச்சுக்கிறான் பாரு, அம்பார் மைக்கில் வச்சுக்கிறான் பாருங்க.
டிவியில் யூடியூப்பில் வருதா? அங்கே பாரு வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க.
நல்லா சாப்பிடு, ஒவ்வொரு நம்ம சாப்பிடு.
இன்னொன்று என்னன்னு சொல்லு, சாப்பிடு.
மீன் பிடிக்கிறது ஆசை.
நீ பிடிப்பிய மீன்?
நீ மீன் பிடிப்பியா மாப்பிள்ள?
ஏய் நம்ம வீடியோ இருக்கும்ல, மீன் பிடிக்கிற வீடியோ. மாப்பிள்ளை தண்ணிக்குள்ள போய் அப்படியே மண்டையில்.
மாப்பிள்ள பார்த்தேன் தண்ணி அதான் நீந்தி நீந்தி போறாரு. ஆமா ஆமா நீந்துற மாதிரி.
ஏன் நாங்களாம் பு புறா மீனே பிடிச்சிக்கிறோம்டா.
என்ன புறா மீனா மாப்பிள்ள? அது என்ன புறா மீன்?
இன்னொன்று சாப்பிட்றியா? போதுமா? சரி சரி போயிட்டு வா, டாடா.
கை தண்ணி குடிச்சுவா, கை கழுவி.
தண்ணி அங்கே இருக்கு, கை கழுவிக்கோ.